நெகிழ்ச்சியின் தருணமா இருக்குது. இயற்கைக்கு நன்றி, tamil தாய்க்கு நன்றி, தாய்க்கு நன்றி. ஆஹ் இந்த புத்தகம் வந்து கவிதை தொகுப்பா ஆஹ் இல்ல உணர்வின் தொகுப்பா அப்படின்னு நிறைய ஆஹ் போயிட்டு இருந்தது. பட் இது ஆறு வருஷம் ஆனதுக்கான ரீசன் என்னன்னு எனக்கு உண்மையிலே தெரியல. ஆனா எழுத ஆரம்பிச்சது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொன்ன மாதிரி ஒரு மழை நாள்ல நான் உணர்ந்த ஒரு விஷயங்களின் தொகுப்பை வந்து எப்பயுமே டைரியில எழுதி வைக்கிறது உண்டு. ஷானன் சொன்ன மாதிரி இது ஒரு டைரி குறிப்பாவும் இருந்திருக்கு. அப்படி வந்து டைரி கு-, குறிப்புல எழுதி வச்சுட்டு இருந்த சில விஷயங்கள் வந்து ஏன் பொழிலதிகாரம்னு எழுதக்கூடாது? ஆக்சுவலி பொழில்ன்ற பேரை நாங்க சூஸ் பண்ணோம். நான் வந்து பொண்ணு தான் பிறக்கணும்னு ரொம்ப மைண்ட் செட்ல வச்சிருந்தேன். இப்ப அண்ணன் ஆசிஃபான்னு சொன்னோடனே எனக்கு கண்ணு என்னையே அறியாம எனக்கு அழுதுட்டு இருந்ததுக்கான ரீசன் என்னன்னா, நான் ஏழு மாதம் இருக்கும்போது நாம் ஆசிஃபாவை இழந்தோம். அதுவும் நம்ம கோயில்ன்ற இருந்த இடத்துல வந்து நம்ம ஆசிஃபாவை இழந்தோம். ஏன் அண்ணா சொன்ன மாதிரி ஏன் தேடல அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேட்கும்போது, கோயில்ன்றதுனால நான் தேடல அப்படின்னு அவர் ஒரு முஸ்லீம் அப்பா, கோயில்ன்றதுனால நான் தேடல அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு அந்த செய்தியை கேட்டதுல இருந்து மூணு நாளா நான் தூங்கல. அந்த குழந்தையோட அனுபவிச்ச வலி என்ன இருக்கும், அப்ப நமக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற மனநிலையில நான் இருக்கேன். அப்போ அந்த பெண் குழந்தையோட தாயா நான் என்னென்னலாம் அனுபவிச்சேன் அப்படிங்கிற எல்லா இதுவுமே அதுல இருந்துச்சு. சோ அப்படி ஆரம்பிச்சதுதான் இந்த உணர்வின் தொகுப்பு. ஆசிஃபாவுக்கு ஏன் அப்படின்னா, என்னையுமே தெரியாம ஆசிஃபான்னு சொன்னா அது எனக்கு கண்ணீர் வந்துட்டே இருக்கும். அதில் நான் மென்ஷன் பண்ணிப்பேன், என்னோட மானசீக மகள் ஆசிஃபாவுக்கு படையல் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க என்னோட காலேஜ் டைம்ல அப்படிலாம் யோசிச்சு பார்த்தோம்னா, நான் நிறைய வந்து அண்ணாமலையாரு, சிவன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு பக்திமானா சுத்திட்டு இருந்திருக்கேன். கழுத்துல மாலை என்ன பா இப்ப இப்ப பாக்குறவங்க வந்து ஆச்சரியமா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏன்னா அப்படி இருந்து நான் பக்தி மானா இருக்கலாம் இருந்து இருந்திருந்தேன். ஆசிஃபாவின் இழப்புக்கு பிறகு கோயிலே நடந்த ஒரு இழப்ப ஒரு தெய்வத்தால தடுக்க முடியல. அப்புறம் என்ன அது தெய்வம், அதை கும்பிட்டு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு தூக்கி போட்டதுதான் சாமியை நான் தூக்கி போட்டது. என் புகுந்த வீட்டுக்கு போகும்போது கூட பெருசா நான் சாமி கும்பிடலன்றதுல வருத்தம் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா நான் பெருசா சாமியல் சாமி அறைக்கெல்லாம் போக மாட்டேன், நிறைய விஷயங்கள்லாம் செய்ய மாட்டேன். அவங்களுடைய விருப்பத்துக்காக நான் நிறைய விஷயங்கள் செய்வேன். ஆனா எனக்குன்னு பாத்தீங்கன்னா சாமி ஏன் நான் கும்பிடுறது இல்லை அப்படின்னா அது ஒரே ஒரு ரீசன் தான், என்னோட மகளை காப்பாற்றாத கடவுள் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து மொத்தம் நாத்திகமா மாறினது.
அப்படி அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும்போது நம்மளுடைய உணர்வின் தொகுப்பை வந்து நம்ம வந்து எழுதி வைக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இந்த பொழிலதிகாரம். பொழில் பிற பொண்ணுதான் பிறக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு எழுத ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து அதெல்லாம் சின்ன சின்னதா மத்த அவனுக்காக அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் மாத்துனது பொழிலதிகாரம். இது வந்து நீங்க ஒரு தாயின் மகனும் ஆஹ் ஒரு ஒரு உரையாடல் இருந்துகிட்டே இருக்கும். ஸ்டார்ட்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு உரையாடல் இருந்துகிட்டே இருக்கும். நான் கன்சீவா இருக்கும்போது ஆஹ் நிறைய புத்தகங்கள் தேடி இருக்கேன். எல்லாமே வந்து உடல் குறித்தாகவும், அதாவது உடல் ஆரோக்கியம் குறித்து அந்த மாதிரி புத்தகங்கள் தான் எனக்கு கிடைச்சது. ஆஹ் கவிதை தொகுப்பா எனக்கு எனக்கு கவிதைனா ரொம்ப இஷ்டம். அந்த மாதிரி கவிதை தொகுப்பா தேடி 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 சரி ஓகே நம்மளே எழுதிடுவோம் அப்படின்னு எழுதுனதா கூட நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி தொகுப்பு இருக்குதான்னு எனக்கும் எனக்கு தெரியல, நான் தேடினதுல எனக்கு தெரியல. அப்படி எழுத ஆரம்பிச்சது பொழிலதிகாரம். பொழிலதிகாரம் எழுத எழுதினோடனே நான் ஆறு வருஷம் முன்னாடி ஜேபி கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது போட்டுடலாம் அப்படின்னு சொன்னோம். அப்புறம் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் எல்லாமே போட்டுடலாம் போட்டுடலாம் போட்டுடலாம்னு அப்படியே போனது. அப்படியே ஆறு வருஷம் ஓடிடுச்சு. இந்த tiruvannamalai க்கு வந்ததுக்கு அப்புறமா தான் வரணும் அப்படிங்கிறது அது இருந்திருக்கு போல இருக்கு. மொத்தமா நான் குடிபெயர்ந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் முதல் நடந்த நல்ல விஷயம் அப்படின்னா பொழிலதிகாரம். ஏன்னா இது ஒரு இத இது கையில வச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு படைப்பையோ அடுத்த ஒரு விஷயங்களையும் எழுத முடியாம போயிருமோ, ஏன்னா இதே நம்ம போட முடியல, முதல் தொகுப்பு நம்ம போட முடியல, அடுத்தது நம்மளால போட முடியுமான்னு ஒரு சந்தேகம் வரும்போதெல்லாம் ஜேபி கிட்ட தான் கேட்பேன், அந்த மாதிரி பண்ணலாம்ப்பா அப்படிங்கும்போது பண்ணிடலாம் அப்படின்னு எப்பயுமே எனக்கு உந்துதல் கொடுத்தது ஜேபி. அப்புறம் நம்ம puzhuthi பதிப்பகம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் என்ன கவலை, நம்மளே போடுவோம், யார் போட்டா என்ன போடலன்னா என்ன, நம்மளே போடுவோம் அப்படின்னு puzhuthi வந்து எனக்கு பெரும் உறுதுணை. இந்த இலக்கிய வட்டத்துக்குள்ள வந்ததுக்கான முதல் ரீசன் வந்து சிறகன். அவன் இங்க இல்லைனாலும் நான் அவனை மென்ஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா அன்பண்ண வீட்டுலதான் முதல் முதல்ல சந்திப்பு. எங்களோட அன்பண்ண பேரே அன்பு இல்லம், அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி அன்பு இல்லம். அதை பத்தி ஒரு இது இதுவே எழுதியிருக்கேன் நான். அன்பு இல்லத்துல வந்து சந்திக்கிறோம். முதல் முதல் சந்திப்பே வந்து சிறகனாலதான் வந்து உருவாச்சு. சிறகன் மூலியமா இலக்கிய வட்டத்துக்குள்ள வந்து இத்தனை இலக்கிய நண்பர்கள் இத்தனை பேர் எனக்காக வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்னா அதுக்கு முதல் முக்கிய காரணமாக நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். பொழிலதிகாரம் வந்து முதல் முதல்ல அண்ணன் கிட்ட, எஸ்டி அண்ணன் கிட்ட கொண்டு போய் கொடுக்கும் போது ஒரே ஒரு மறுப்பு கூட சொல்லல, நான் உனக்கு எழுதி தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அணிந்துரை எழுதி கொடுத்தாரு. அவருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து ரொம்ப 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 நன்றி சொல்லிக் கொள்கிறேன். பொழிலதிகாரமுடைய ஆஹ் அட்டை வடிவமைப்புல இருந்து உள்ள இருக்கிற எல்லா அலைன்மெண்ட் எல்லா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் தான் வந்து டிசைன் பண்ணுவார். ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேன், நல்லா சூப்பரா டிசைன் பண்ணி எனக்கு அனுப்புவாரு. நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் ஏத்துக்கிட்டு எனக்கு அழகா ஒரு தொகுப்பு உங்க கையில பொழில் தவழ்கிறான் அப்படின்னா அதுக்கு வந்து தளபதி முக்கியமான ஒரு காரணம். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஜேபி அவனுக்கு வந்து எப்படி சொல்றது, ஜேபி வந்து அனைத்து காலங்களிலும் நான் இலக்கிய வட்டத்துக்குள்ள வந்ததுல இருந்து அனைத்து காலங்களிலுமே என்னுடன் இருந்திருக்கிறார். என்னோட நல்லது கெட்டதுன்னு மட்டும் இல்லாம என்னோட எழுத்தின் என்ன பிழை இருக்கு, என்ன ஒரு என்ன குறையுது, என்ன செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே ஜேபி கூட இருந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து puzhuthi பதிப்பகம் மூலியமா இந்த புத்தகம் வெளியிடுறது வந்து ரொம்ப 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 நன்றி. அவரும் ஜேபியும் சல்மானும் இல்லைன்னா இந்த புத்தகம் வெளிவந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவர்களுக்கு மிக்க நன்றி. ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா இலக்கிய வட்டத்துல வந்து நிறைய ஆஹ் நான் இலக்கியம் அப்படின்னு போனோம்னாலே எப்பயுமே பாத்தீங்கன்னா ஆண்கள் நிறைய இருக்கிற கூட்டமா தான் இருக்கும். எப்பயுமே அதுல நான் ஒரே ஒரு பொண்ணா இருப்பேன். அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் எங்க அண்ணன்கள் வந்து என்னை விட்டதே கிடையாது. எல்லா இடத்துலயும் கனி வா, நீ முன்னாடி நில்லு, நீ முன்னாடி நின்று பேசு அப்படின்னு சொல்ற அன்பண்ணன், ஷானன், ஆஹ் வேலண்ணன். வேலண்ணாலாம் வந்து இன்னும் கொஞ்சம் கழுவி ஊத்துவாங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல கொஞ்சமா கழுவி கழுவி ஊத்திருக்கீங்க, மிக்க நன்றி. ஆஹ் பெரியசாமி அண்ணன், இவங்க எல்லாம் கூப்பிட்ட உடனே வந்து மறுக்காம ஆஹ் வாழ்த்துறதுக்கும் அடுத்து ஒரு இது, ஏன்னா முதல் தொகுப்புங்கிறது ஒரு நர்வஸ், லிட்டரலி இதுவும் ஒரு தலைப்பிரசவம் மாதிரி தான். அதுவும் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா தாய் வீட்டே நடக்கிற தலைப்பிரசவம் இது, puzhuthi பதிப்பகத்துல நடக்கிற தலைப்பிரசவம். அதுல வந்து நர்வஸ்னஸ் நிஜமா இருந்துச்சு. நிறைய ரொம்ப பயம், என்ன சொல்லுவாங்க, என்ன இது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய பயம் வந்து இருந்துட்டே இருந்தது. அது எல்லாமே நாங்க இருக்கோம், அடுத்தது வந்து நீங்க நிறைய எழுதணும், நிறைய படிக்கணும் அப்படின்னு எப்பயுமே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எல்லாருமே. அவங்க எல்லாருக்குமே, அனைத்து தோழர்களுக்கும் அனைத்து அண்ணன்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புகுந்த வீடு. ஆஹ் புகுந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா என்னை எப்பயுமே எதுக்குமே தடுத்தது இல்லை. இதை பண்ணாத, இதை செய்யாத, இதை போகாத அப்படின்னு எதுவுமே சொன்னது கிடையாது. ஏன்னா அவங்க என்னை அப்படியே ஏத்துக்கிட்டாங்க. நான் எப்படி நான் நான் இப்படிதான் சொல்ல, நான் பெரிய முரண்பாடுகள் இருந்தாலும் நான் சொல்லும் போது எதுவுமே எங்க மாமியார் ஆகட்டும் மாமனார் ஆகட்டும் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சரி உன்னோட விருப்பமா செய் அப்படின்னு. அப்படி ஒரு குடும்பம் கிடைத்ததுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பாலாவுக்கு நன்றி, இதுக்காக மட்டும் இப்படி ஒரு ஃபேமிலி கிடைச்சதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து என் நாத்தனார்கள் எல்லாருமே வந்து ஒரு ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி, அது அந்த அந்த உணர்வு வந்து சொல்லவே முடியாது. அனைவருக்கும் நன்றி. இந்த புத்தகம் வந்து இந்த அளவுக்கு நான் எழுதுறதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து tamil மீதான ஒரு ஆர்வம். அது வந்து கொடுத்தது எங்க அம்மா, தமிழம்மா. அது எந்த புத்தகம் வந்தாலும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னா எங்க அப்பா. அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல நான் வந்து ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் எங்க அத்தை ரஜினி அத்தை, என்னை கிள்ளி கிள்ளி தொடையில கிள்ளி படிச்சாதான் உன்னை விடுவேன், சாப்பாடு கொடுப்பேன் அப்படின்னு தமிழை அவங்களும் சேர்த்து வளர்த்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல ரொம்ப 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 நன்றி. என்னோட நண்பர்கள், தோழர்கள் எல்லாரும் எனக்காக நான் வந்து கூப்பிட்டேன் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எல்லாரும் வந்திருந்தீங்க. யாராவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா ரொம்ப ரொம்ப சாரி. அலி அலி வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். முதல் என் அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பேன், என்னுடைய புத்தகம் மாதிரியே ஃபீல் பண்ணக்கூடிய நண்பன், அவனுக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி. பாலா, ஆஹ் இந்த புத்தகத்தினுடைய முழு மூச்சுமே வந்து நான் எழுதிட்டேன், அவ்வளவுதான். மற்ற வேலை மொத்தம் தலைவர் தான் பார்த்தாரு. அண்ணன் வந்து என்ன சொன்னார்னா, சுதந்திரமாக எழுத சுதந்திரமாக எழுத வந்து அனுமதித்த அப்படின்னு சொன்னாரு. அவர் அனுமதி இல்லைனாலும் இது நடந்திருக்கும். என்ன என்ன அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அனுமதி இல்லைனாலும் நடந்திருக்காது. நம்ம நீங்க சொன்ன மாதிரி பெண்ணியமா எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இது அண்ணன் வந்து இது என்ன விழா அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் வந்து என்ன என்னவா பாக்குறேன் இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு இலக்கிய கூட்டங்கள்லயும் பாத்தீங்கன்னா வெகுஜன மக்கள் இருக்க மாட்டாங்க. இலக்கியம் பேசுற ஆளுங்க இல்லைன்னா கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுங்க அப்படிதான் இருப்பாங்க. என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாக்கு அத்தனை ஆஹ் சாரர்களும் வேணும் அப்படின்னு நினைச்சேன் நானு. சோ குடும்பங்கள் நிறைய பகிர்ந்துட்டா இலக்கியம் வந்து குடும்பங்களை போய் சேரும் போது இன்னும் கூட வந்து அஹ் சீக்கிரமா போய் சேரும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ எந்த விழாவாவும் நீங்க எடுத்துக்கலாம். முதல் முதலில் வந்து புத்தகமா அது வந்து கையில கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முருகண்ணன், ஆலியா முருகன் அண்ணன். ஆஹ் அவர் வந்து அவரு கொடுத்த தைரியம் தான் உண்மையா அந்த புத்தகமா பரவாயில்லையே நல்லா இருக்கே, நம்மளும் ஏதோ எழுதியிருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து எனக்கு வந்துச்சு. நன்றி முருகண்ணா. அவர் ஃபர்ஸ்ட் டிசைன் பண்ணி கொடுத்த புத்தகம் வந்து வேறு, அது இன்னும் சூப்பரா இருக்கும். எங்களால அதை வந்து கம்பெனி காசு, கம்பெனில வந்து கொஞ்சம் காசு கம்மியா இருக்கிறதுனால பிளாக் அண்ட் ஒயிட்டா வந்துட்டோம். அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போதும் ஒரு விமர்சகர் மாதிரி என் கூடவே இருப்பாரு பாலாஜி அண்ணா. அவருடைய அறிமுகம் தான் வந்து அண்ணன் மணி மணித்தோழர். இவங்க எல்லாருமே வந்து பெரும் உறுதுணையா இருந்தாங்க. எனக்காக வந்து உரையளித்த அன்பண்ணன் அவர்களுக்கும், வேலண்ணன் அவர்களுக்கும், நான் பெரியசாமி அண்ணன் அவர்களுக்கும், அக்கா மான்விழி அவர்களுக்கும், ஆஹ் அண்ணன் கு பாலாஜி அவர்களுக்கும், அண்ணன் ஷபி அண்ணன் அவர்களுக்கும், தம்பி அருண் சேத்ரன் அவர்களுக்கும், ஆஹ் நாத்தனார் பத்மா அவர்களுக்கும், அன்பு தோழி பாரதி முருகன் அவர்களுக்கும், முக்கியமா முதல் முதல்ல நான் வந்து பிரிட்டோ சாரை கூப்பிடும் போது ஃபர்ஸ்ட் என்னை வந்து அவங்களோட விழா மாதிரி நான் கண்டிப்பா வந்துடுறேன்னு சொன்னாரு பிரிட்டோ சார். அது மட்டும் இல்லாம என் மருமகன் வந்து ஃபர்ஸ்ட் மேடையா மேபி முன்னாடி பாடி இருக்கலாம், இலக்கிய மேடை வந்து அவனுக்கு இது முதல் மேடை. ஜெரிக் அவர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இசை வழங்கினாரு. அது கூட வந்து யாழினி அவர்கள் நல்லா பாடினாங்க. அவங்க எப்பவுமே நல்லா பாடுறாங்க, இனிமேல் இன்னும் நிறைய பாடணும்னு நினைக்கிறோம். அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இதை ஒருங்கிணைப்பு செய்த தளபதி சல்மான் அவர்களுக்கும் ஆஹ் அக்பர் பாஷா அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. யாராவது விடுபட்டிருந்தா தெரிஞ்சு விடுபடல, தெரியாம விடுபட்டிருக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவரும் வாசிங்க, வாசித்து என்னையும் வச்சு செய்யலாம். நன்றி.